உலகம் முழுவதுமே கடந்த 2 வாரங்களா பேசு பொருளா இருப்பவர் தொழிலதிபர் கௌதம் அதானி. அதற்கு முக்கிய காரணம் அமெரிக்காவை சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கை. அந்த அறிக்கையினால அதானி சாம்ராஜ்யமே ஆட்டம் கண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலக பணக்காரர்கள் பட்டியலில் 5வது இடத்துல இருந்தவர் இந்த அறிக்கைக்கு அப்புறமா 15வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நாளுக்கு நாள் இன்னும் கீழே தான் போய்கிட்டே இருக்காரு. எதிர்கட்சிகள்ல இருந்து சமூக செயற்பாட்டாளர்கள் வர வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, 2014 பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கௌதம் அதானி உலக பணக்காரர்கள் தரவரிசை பட்டியலில் 609வது இடத்துல இருந்தாரு. இந்த 8 ஆண்டுகள்ல அவர் 2வது இடம் வரை எப்படி முன்னேறினார் இந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ஆய்வறிக்கை வர்றதுக்கு முன்னாடி கௌதம் அதானி வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் தனியார் தொலைக்காட்சியில. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உலகத்திலே தான் எதிர்கொண்ட மிகவும் மோசமான 2 தருணங்கள் பற்றி குறிப்பிட்டிருந்தார். மேபி இந்த அறிக்கை வந்ததுக்கு அப்புறமா அவர் பேட்டி கொடுத்திருந்தாருன்னா இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையும் சேர்த்து 3 மோசமான தருணங்கள் சொல்லியிருக்கலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, அதெல்லாம் விடலாம். நம்ம இந்த 2 விஷயத்துக்கு வரலாம். அதுல அவர் குறிப்பிடுற முதல் சம்பவம் 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி நடைபெற்ற மும்பை தாஜ் அட்டாக். அந்த தாஜ் அட்டாக் நடக்கும்போது இவர் அந்த தாஜ் ஹோட்டல்ல தான் இருந்திருக்காரு. அந்த அட்டாக்ல தீவிரவாதிகளால பலர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதுல இருந்து அவர் எப்படி மீண்டு வந்தார் அப்படிங்கிறத அந்த சம்பவத்தை அவர் முதலாவதாக குறிப்பிடுறார். இரண்டாவது சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 1998ல துப்பாக்கி முனையில பிணை தொகைக்காக அவர் கடத்தப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் வந்து நம்மள நிறைய பேத்துக்கு தெரியாம இருந்திருக்கலாம். அந்த சம்பவத்தை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். 1998 ஜனவரி 1ஆம் தேதி மாலையில அகமதாபாத்ல உள்ள கர்ணாவதி கிளப்ல இருந்து தன்னோட நண்பர் சாந்திலால் பட்டேலுடன் கார்ல போயிட்டு இருக்கிறாரு. அப்போதுதான் அவர் கடத்தப்பட்டிருக்காரு. அவங்க 2 பேரும் கார்ல போய்கிட்டு இருக்கும்போது அவங்க காருக்கு குறுக்கா ஒரு பைக் வந்து நிக்குது. அதனால அவங்க காரை நிப்பாட்டுறாங்க. அந்த சமயத்துல பின்னாடி வந்த இன்னொரு ஜீப்ல இருந்து ஒரு 4-5 பேர் முகமுடி போட்டவங்க இவங்க 2 பேர்த்தையுமே துப்பாக்கி முனையில அந்த கார்ல ஏத்துறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு 15 கோடி ரூபாய் பிணைத்தொகை இவங்ககிட்ட கேட்கறாங்க. வியாழக்கிழமை மாலையில இவங்க கடத்தப்பட்ட சூழல்ல சனிக்கிழமை இவங்க 2 பேரும் ரிலீஸ் செய்யப்படுறாங்க. அவங்க எப்படி ரிலீஸ் ஆனாங்க? போலீசார் உதவியோடு ரிலீஸ் ஆனாங்களா, இல்லைன்னா டைரக்டா கடத்தப்பட்டவங்கள இவங்களே பேசி பிணைத்தொகை கொடுத்து வெளியானாங்களா அப்படிங்கிற ஒரு தகவல் எப்போதுமே அப்போ வெளியாகல. ஆனா அதன் தொடர்ச்சியா இது குறித்து நிறைய தகவல்கள் செய்திகளா வெளிவந்தது. ஆனா அதானி தரப்புல இருந்து ஒரு உறுதியான தகவலா அவங்க சொல்லல. இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பா IPS அதிகாரி ராஜேஷ் பாண்டே என்ன சொல்றாருன்னா, பப்ளு ஸ்ரீவத்சவா கும்பல் தான் இந்த கடத்தல ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து 5 கோடி ரூபாய் பிணைத்தொகை கொடுக்கப்பட்ட பிறகுதான் அதானி விடுதலை செய்யப்பட்டதாகவும் அவர் சொல்றாரு. இந்த பணம் யார்கிட்ட கொடுக்கப்பட்டதுன்னா, துபாயில இருக்கிற இர்ஃபான் கோகேவிடம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனை தொடர்ச்சியா தான் அதானியும் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பா 2009ல 9 பேர் மீது FIR போடப்பட்டிருக்குது. அதுல முக்கிய குற்றவாளியா யார் சேர்க்கப்படுறாங்கன்னா, ஃபஸ்லு அப்படிங்கிறவரை 2006ல நேபாளத்துல போலீசார் கைது பண்றாங்க. அதே போல இந்த சம்பவம் நடந்து 15 ஆண்டுகளுக்கு அப்புறமா 2012ல தான் போகிலால் தாஜியவும் போலீசார் கைது பண்றாங்க. இந்த சம்பவத்துல குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருமே 2009ல விடுதலை செய்யப்படுறாங்க. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, அதானி தரப்புல இருந்து இந்த குற்றம் சாட்டப்பட்டவங்களை அடையாளம் காட்டப்படாததான், மேபி அவங்க அடையாளம் காட்ட விரும்பாததா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பின்னாட்கள்ல செய்தியாகவும் வெளியானது. நாம முன்னாடியே சொன்னது போல இந்த சம்பவம் குறித்து ஒரு சிலருக்கு தான் தெரிஞ்சிருக்குது. ஆனா இந்த ஹிண்டன்பெர்க் அறிக்கைக்கு அப்புறமா அதானி அவர்கள் கொடுத்த பேட்டியின் வாயிலாக நிறைய பேர் இந்த சம்பவம் குறித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து உண்மைத்தன்மை வெளியே வரணும்னா 25 ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த மர்மம் நீங்கணும்னா அதானி அவர்கள் நேரடியாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லாத வரைக்கும் எதுவுமே தெரிய வராது.